ஒரு ரூபாய்க்கு இது தீபாவளி Dress, ஒரு ரூபாய்க்கு தீபாவளி ட்ரெஸ்ன்னு எல்லா போஸ்டரும் ஒட்டி இருக்கு.
நம்ம சீர்காழி பிள்ளைங்களுக்காண்டி நம்ம நியூ கலெக்ஷன்ஸ்லாம் இறங்கியிருக்கோம். பார்த்தீங்கன்னா 500 ரூபாய்க்கு 500 ரூபாய்க்கு 3 சட்டையை கொடுக்குறோம் பாருங்க.
அப்படியா? 500 ரூபாய்க்கு 3 சட்டை.
500 ரூபாய்க்கு 3 சட்டை கொடுக்குறோம் பாருங்க.
500 ரூபாய்க்கு 3 சட்டை. அங்க இங்க பாருங்க, 500 ரூபாய்க்கு 3 சட்டை எங்கேயுமே தர மாட்டாங்க.
இது வந்து 3 மெட்டீரியல் 501 ரூபா.
3 மெட்டீரியல் 500 ரூபா. Churidar material. Okay okay. எவ்வளோண்ணா அது?
500 ரூபாயில இருந்து இருக்குப்பா நம்மள்ட்ட சுடிதார். பார்த்தீங்கன்னா வந்து 1 ரூபா தான்.
இருக்கு ரெண்டு எடுத்தா ஒன்று வந்து 1 ரூபா.
ஆமாம்.
எல்லாம் இந்த சேலை எவ்வளோண்ணே?
இப்போ அந்த சேலையெல்லாம் பார்த்தீங்கன்னா 1000 ரூபா சேலை வெறும் 250 ரூபாய்க்கு தான் நாங்கள் கொடுக்குறோம்.
250 ரூபாய்க்கு.
தீபாவளி ஆஃபருக்காண்டி 250 ரூபா, வெறும் 250 ரூபா தான் சேலையெல்லாம்.
பாத்தீங்கன்னா இந்த பேண்ட் வந்து 500 ரூபா இருக்குன்னு வச்சுங்களேன். இதே மாதிரி ரெண்டு பேண்ட், இன்னும் ரெண்டு பேண்ட் எடுத்தீங்கன்னா மூணாவதா ஒரு பேண்ட் பாத்தீங்கன்னா 1 ரூபா கொடுத்தா போதும். அந்த 1 ரூபாய்க்கு மொத்தம் 3 பேண்ட் நீங்க எடுத்துட்டு போயிட்டே இருக்கலாம். வணக்கம் போல இன்னைக்கு எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா எங்க ஊர் சீர்காழியில தான் இருக்கும். சீர்காழியில பாத்தீங்கன்னா தீபாவளி சீசன் வந்துருச்சுனாலே எக்கச்சக்கமா கடை போடுவாங்க. நல்லா சுத்தி பார்க்கறது வருவேன். அதே மாதிரி இந்த தடவை வந்தேங்க. வந்த இடத்துல பாத்தீங்கன்னா எந்த சைடு பார்த்தாலும் செவுத்துல பாத்தீங்கன்னா 1 ரூபாய்க்கு இது தீபாவளி Dress, 1 ரூபாய்க்கு தீபாவளி ட்ரெஸ்ன்னு எல்லா போஸ்டரும் ஒட்டி இருக்கு. சுத்தி பார்த்தாலும் தெரியும் எக்கச்சக்கமா ஒட்டியிருக்காங்க போஸ்ட். உண்மையிலே Dress 1 ரூபாய்க்கு தராங்களா என்னன்னு தெரியலங்க. கடை பார்த்தீங்கன்னா பக்கத்துல தான் இருக்கு. இவ்வளவு தூரம் வந்தாச்சு. சரி வாங்க, வந்ததான் வந்துட்டா கடை உள்ள போய் பார்த்துருவோம் வாங்க. இந்த பாருங்க, வெளியிலேயே பார்த்தாலும் தெரியும் பேனர்லாம் வச்சிருக்காங்க. இப்போ கடை உள்ளே போயிடலாம் வாங்க நம்ம. என்ன ஊர் ஃபுல்லா உங்களோட இதுதான் போஸ்ட் தான் ஒட்டி கிடக்குது. 1 ரூபாய்க்கு Dress, 1 ரூபாய்க்கு ட்ரெஸ்ன்னு எல்லா இடத்துலயும் இருக்கு. ஆனா உண்மையாவே 1 ரூபாய்க்கு Dress உண்டானே?
ஆமாப்பா, உண்மையிலே நம்ம வந்து நம்ம கடையில் பார்த்தீங்கன்னா 1 ரூபாய்க்கு தான் Dress கொடுக்குறோம். 2 சேலை எடுத்தீங்கனாலும் ஒரு இன்னொரு மூணாவது சேலை உங்களுக்கு 1 ரூபா தான். 3 சுடிதார் எடுத்தீங்கனாலும் இன்னொரு சுடிதார் உங்களுக்கு 1 ரூபாய்க்கு தரோம். 2 பேண்ட் எடுத்தீங்கன்னா மூணாவது பேண்ட் உங்களுக்கு 1 ரூபா தான். இந்த ஆஃபர் உங்க வந்து உங்களுக்கு சீர்காழியில் எங்கேயுமே கிடைக்காது. சீர்காழியும் இல்லை, சூரத், பாம்பே, கல்கத்தா எங்கே போனீங்கனாலும் உங்களுக்கு கிடைக்காதுப்பா.
எப்பா
நம்ம சீர்காழியில் முத்து டெக்ஸில் 25 வருஷமாக மக்கள் சேவையில் நம்ம இருக்கோம். இது மக்கள் சேவைக்காண்டி தீபாவளி ஆஃபரு, அதிரடி ஆஃபராக நம்ம 1 ரூபாய்க்கு பொருள் தரோம் சீர்காழியில்.
1 ரூபாய்க்கு.
ஆமாம் ஆமாம், 2 சேலை எடுத்தீங்கன்னா மூணாவது சேலை 1 ரூபா தான் உங்களுக்கு.
இப்போ நம்ம எது எடுத்தாலும் ரெண்டு எடுத்தோம்னா ஒன்று எடுத்துக்கலாம். இங்க ஒரு 2 சேலை நீங்க வந்து எடுத்தீங்கன்னா ஒரு சேலை உங்களுக்கு ஃப்ரீயாங்க. இப்போ நம்ம ஏதாச்சும் 2 இது வாங்கணுமே, வாங்கி ஆகணுமே.
வாங்க, கண்டிப்பாக போங்க. உள்ள நியூ கலெக்ஷன்ஸ் எல்லாம் இருக்குது, டிசைன்ஸ் எல்லாம் இருக்குது, உள்ளே போய் பாருங்க வாங்க.
கேர்ள்ஸுக்குலாம் என்ன ஆஃபர் இருக்குன்னு வந்து பார்ப்போம். பாருங்க, ஆல்ரெடி அக்கா எடுத்து காட்டிட்டு இருக்காங்க யாருக்கும். அக்கா என்ன ஆஃபர்க்கா போயிட்டு இருக்குது?
இது வந்து 3 மெட்டீரியல் 501 ரூபா.
3 மெட்டீரியல் 500 ரூபா.
501 ரூபா காலேஜ் பிள்ளைங்களுக்காக.
என்ன மெட்டீரியல்?
என்ன என்ன மெட்டீரியல் அதை சொல்லவே இல்லையே.
சிந்தட்டிக் காட்டன் எல்லாமே ஸ்டோன்ஸ்
ஆ எல்லாமே
இல்ல என்ன
எல்லாமே.
இது சுடிதார் material.
சுடிதார் மெட்டீரியல்.
Okay okay. இப்போ இவங்களாம் வாங்கிட்டு இருக்காங்களா எல்லாரும்?
ஆமா,
அந்த அக்காட்டே
ஏங்க நல்லா இருக்குதா துணிலாம்? நீங்க பார்த்து வாங்கினா வாங்கவே இல்லை, அப்படியே நிக்கிறீங்க.
பாத்துக்கிட்டு இருக்காங்க. இனிமே தானே பார்த்து வாங்குவாங்க.
ஓ அப்படியா? பாருங்க எவ்வளவு பேர் காலேஜ் பசங்களுக்காகவே இந்த ஆஃபருங்க. மூணு மெட்டீரியல் வாங்குனீங்கன்னா 501 ரூபா கொடுத்தா போதுமாம்மா. பசங்களுக்கு தான் அப்படி இருக்குன்னு நினைச்சேன், பொண்ணுங்களுக்கும் அதே ஆஃபர் கொடுத்துருக்காங்க. பரவாயில்ல, வேற லெவலுங்க. நான் புள்ளிங்கெல்லாம் வந்து சட்டை கேட்டா அதுக்கு உங்களுக்கு வச்சு ஆஃபர்லாம் உண்டா?
நம்ம சீர்காழி பிள்ளைங்களுக்காண்டி நம்ம நியூ கலெக்ஷன்ஸ்லாம் இறங்கியிருக்கோம். பார்த்தீங்கன்னா 500 ரூபாய்க்கு 500 ரூபாய்க்கு 3 சட்டையை கொடுக்குறோம் பாருங்க.
அப்படியா? 500 ரூபாய்க்கு 3 சட்டை.
500 ரூபாய்க்கு 3 சட்டை கொடுக்குறோம் பாருங்க. நியூ கலெக்ஷன்ஸ்லாம் இருக்குது பாருங்க.
அருமை.
செக்கடு செட்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் இருக்கு. பெரியவங்களுக்கு இருக்கு பார்த்துக்கோங்க. 3 சட்டை வந்து எல்லாத்துக்குமே உண்டு.
பெரியவங்களுக்கும் உண்டு, சின்ன பசங்களும் உண்டு, எல்லாத்துக்குமே.
சின்ன பசங்கள்லேருந்து பெரிய பசங்க வரைக்கும் 500 ரூபாய்க்கு 3 சட்டை கொடுக்கலாம்.
500 ரூபாய்க்கு 3 சட்டை அங்க இங்க பாருங்க. 500 ரூபாய்க்கு 3 சட்டை எங்கேயுமே தர மாட்டாங்க. அது 500 ரூபாய்க்கு நீங்க 2 சட்டை எடுத்தீங்கன்னா அந்த 1 ரூபா கொடுத்துட்டு மூணு சட்டை அப்படியே எடுத்துட்டு போயிடலாம்.
அப்படியே எடுத்து
இதுவும் பாத்தீங்கன்னா தீபாவளி அதிரடி ஆஃபர் எங்கேயுமே கிடைக்காது. சீர்காழியில பாத்தீங்கன்னா முத்து டெக்ஸ்ல மட்டும் தான் இருக்குது. ஒரு கடைக்கு சட்டை எடுக்க போனீங்கன்னா ஒரு சட்டையை பாத்தீங்கன்னா 500ல இருந்து 600 ஆகுதுங்க. அதே இந்த முத்து டெக்ஸ்ல தீபாவளி அதிரடி ஆஃபர் என்னன்னு பாத்தீங்கன்னா 3 சட்டை எடுத்தீங்கன்னா 500 ரூபா கொடுத்தா போதும். அதே 6 சட்டை எடுத்தீங்கன்னா 1002 ரூபா கொடுத்தா போதும். 1002 ரூபாய்க்கு நீங்க ட்ரெஸ் எடுத்தீங்கன்னா பொங்கல், தீபாவளி, அப்புறமேட்டுக்கு எல்லாத்துக்கும் எது எதுக்கு வேணுமோ எல்லா ஃபங்க்ஷனுக்கும் சேர்த்து எடுத்துட்டு போயிடலாம் நீங்க. அது தீபாவளிக்கு மட்டும்தான் அந்த ஆஃபர். ஸ்டாக் இருக்கிற வரை ஆஃபர், அதுக்கப்புறம் கிடையாது. ஏன்னா வந்து அதுக்குள்ளே முடிஞ்சிடும் எல்லாமே ஐட்டம் உங்கள்கிட்ட. சின்ன பசங்களுக்கு வச்சு ட்ரெஸ் இருந்தா காட்டுங்கண்ணே.
இந்த இருக்கு பாருங்க. இந்த ஃப்ராகெல்லாம் இருக்கு பாருங்க. நியூ கலெக்ஷன்ஸ்லாம் இருக்கு. இந்த ஃப்ராகெல்லாம் இருக்கு. இந்த ஃப்ராகெல்லாம் 1 ரூபாய்க்கு தான் கொடுக்குறோம் நாங்கள்.
என்னடா சொல்றீங்க? பிராகனா எங்க ஊர்ல தவக்கலன்னு சொல்லுவாங்க. இல்ல இப்ப இது எவ்வளவுல இருந்து ஆரம்பிக்குது?
வாங்க,
இது
99 ரூபாயிலேருந்து 10,000 ரூபா வரைக்கும் நம்ம கடையில் இருக்கு.
இப்போ 99 ரூபாயில இருந்து 10,000 வரைக்கும் இருக்குது.
10,000 ரூபா. ஆமாம்,
இப்போ நமக்கு எந்த பட்ஜெட்ல தேவையோ அது வாங்கிக்கலாம்.
வாங்கிக்கலாம்.
இப்போ நம்ம வந்து நான் இப்போ வந்து ஒரு Dress வந்து 500 ரூபாய்க்கு வாங்குறேன், ஒரு Dress இன்னும் 1000 ரூபாய்க்கு வாங்குறேன், இன்னொரு Dress 3000 Dress எவ்வளோக்கு தருவீங்க?
1 ரூபாய்க்கு தான் தருவோம்.
ஒரு ரூபாய்க்கு. நம்ம அது எந்த பிரைஸ் வரை எடுத்துக்கலாம்?
1 ரூபாய்க்கு தான் தருவோம். நீங்கள் அது நீங்கள் என்ன ப்ரைஸில் எடுக்கிறீங்களோ அந்த ப்ரைஸில் நீங்கள் எடுத்துக்கலாம். 1000 ரூபாய்க்கு எடுக்கலாம், 700 ரூபாய்க்கு எடுக்கலாம், 800 ரூபாய்க்கு எடுக்கலாம், 900 ரூபாய்க்கு எடுக்கலாம்.
அந்த பிரைஸ்ல எடுத்துக்கலாம். எடுக்கலாம்.
ஆனால் மூணாவது Dress 1 ரூபா தான் உங்களுக்கு.
மூணாவது Dress ஒரு ரூபா தான். அப்பா இங்க பாருங்க,
1 ரூபா தான். நீங்கள் பாருங்க, நம்மள்ட்ட நியூ கலெக்ஷன்ஸ் சின்ன பசங்களுக்குலாம் வந்திருக்கு. இந்த சின்ன பசங்க கோட் சூட்லாம் பாருங்க.
கோட்டு சூட்டானே
இதெல்லாம் ரெண்டு எடுத்தீங்கன்னா மூணாவது 1 ரூபா தான். இதெல்லாம் நியூ கலெக்ஷன்ஸ்.
மூணாவது ஒரு ரூபா தான்.
ஆமாம் பாருங்க.
நியூ கலெக்ஷனு. ஆமா, சின்ன பசங்கனாலே இப்ப கோட்டு சூட்டு தான் போட்டு அலையணுங்கிறாங்க.
ஆமாம், கோட் சூட் தான் பாருங்க.
இதுல என்ன சட்டெல்லாம் வருது, நமக்கு சைஸ் வருமா ஏதாச்சும்?
கண்டிப்பாக இருக்குது. உங்கள் சைஸ்லாம் உள்ளே இருக்குது பாருங்க.
இதுல வேட்டி சட்டை
இதெல்லாம் வேட்டி சட்டை. இதுலேயே ரெண்டு எடுத்தால் ஒரு பொருள் ஆஃபர் கொடுக்குறோம், 1 ரூபா தான்.
ஒரு ரூபா தான்.
ரெண்டு வேட்டி சட்டை எடுத்தீங்கன்னா மூணாவது வேட்டி சட்டை 1 ரூபா தான்.
இப்போ எது எடுத்தாலும் ரெண்டு எடுத்தா ஒண்ணு.
பார்த்துக்கோங்க.
இது
எது எடுத்தாலும் ரெண்டு எடுத்தீங்கன்னா மூணாவது பொருள் 1 ரூபா தான் இருக்கு. ஜீன்ஸ் பேண்ட் இருக்கு. ஜீன்ஸ் பேண்ட் ரெண்டு எடுத்தீங்கன்னா மூணாவது 1 ரூபா தான். காட்டன் பேண்ட் ரெண்டு எடுத்தீங்கன்னா மூணாவது ஒரு பொருள் 1 ரூபா தான்.
இந்த மாதிரி ஆஃபர் யாருக்கு தேவைன்னு பாத்தீங்கன்னா அந்த ஸ்கூல் பசங்க, அந்த காலேஜ் பசங்க எல்லாம் பாத்தீங்கன்னா 2 பேர் வந்து காசு போட்டு மூணாவது ஆளுக்கு சேர்த்து எடுத்துட்டு போயிடலாம் நீங்க.
செட்டு செட்டாக வந்து எடுத்துட்டு போகலாம்.
ஆமா, நீங்க 3 பேரும் ஷேர் பண்ணி வாங்கினாலே போதும். 3 பேருக்குள்ள Dress வாங்கிட்டு கம்முன்னு போயிடலாங்க.
தீபாவளி பட்ஜெட் 1000 ரூபாயில வந்து முடிச்சிடலாம். ட்ரெஸ்ஸையும் 3 பேர் Dress எடுத்துட்டு போயிடலாம்.
ஆமா, 1000 ரூபாய்க்கு நீங்க 2 பேண்ட் எடுத்தீங்கன்னா இன்னும் ஃப்ரெண்டு ஒருத்தனுக்கு ஃப்ரீயா ஒரு பேண்ட், அவ்வளவுதான் முடிஞ்சிருச்சு.
கண்டிப்பா
பாத்தீங்கன்னா இந்த பேண்ட் வந்து 500 ரூபா இருக்குன்னு வச்சுங்களேன். இதே மாதிரி 2 பேண்ட், இன்னும் இந்த 500 ரூபாய்க்கு ஒரு பேண்ட், இன்னொரு 500 ரூபாய்க்கு ஒரு பேண்ட், 2 பேண்ட் எடுத்தீங்கன்னா மூணாவதா ஒரு பேண்ட் பாத்தீங்கன்னா 1 ரூபா கொடுத்தா போதும். அந்த 1 ரூபாய்க்கு மொத்தம் 3 பேண்ட் நீங்க எடுத்துட்டு போயிட்டே இருக்கலாம். மொத்தம் 1001 ரூபா கொடுத்தா போதுங்க.
போய்கிட்டே இருக்கு. ஆமா கண்டிப்பா.
அண்ணா, இந்த சேலை எவ்வளோண்ணே?
இப்போ அந்த சேலையெல்லாம் பார்த்தீங்கன்னா 1000 ரூபா சேலை வெறும் 250 ரூபாய்க்கு தான் நாங்கள் கொடுக்குறோம்.
250 ரூபாய்க்கு.
தீபாவளி ஆஃபருக்காண்டி 250 ரூபா, வெறும் 250 ரூபா தான். சேலையெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபேன்சி சேலை 250 ரூபா தான். இங்கே பாருங்க, நியூ மாடல்ஸ்லாம் இருக்கு.
இப்போ இதுலயே நிறைய கலெக்ஷன் இருக்குது.
ஆமாம், கலெக்ஷன்ஸ்லாம் நிறைய இருக்கு பாருங்க.
இப்போ இதுலயே அந்த ஆஃபர் உண்டா நீங்க சொன்னீங்களே?
தீபாவளி ஆஃபருங்க கண்டிப்பாக உண்டு. 3 சேலை எடுத்தீங்கன்னா நான் 2 சேலை எடுத்தீங்கன்னா 3 சேலை 1 ரூபா தான்.
2 சேலை எடுத்தா ஒரு சேலை ஃப்ரீ, ஒரு சேலை 1 ரூபா.
ஆமாம் ஆமாம்,
இப்போ இதெல்லாம் என்ன வேற லெவல்ல இருக்குது. இது எவ்வளோண்ணா?
1 ரூபா தான்ப்பா. பாருங்கப்பா.
1 ரூபா தான். இந்த 2 எடுத்தா அது ஒண்ணு 1 ரூபா.
ஆமாம்,
இங்க பாருங்க, இந்த சேலையோட விலை பாருங்க, 1050 ரூபா போட்டிருக்குது. இந்த 1050 ரூபா சேலைக்கு ஆஃபர் போட்டு 250 ரூபாய்க்கு தராங்க. அதை விட இன்னொரு ஆஃபர் என்ன பாத்தீங்கன்னா, இதுலயே ரெண்டு சேலை எடுத்தீங்கன்னா மூணாவதா ஒரு சேலை 1 ரூபா கொடுத்தா போதுமா? ஆனா எனக்கு என்ன, எப்படி 250 ரூபாய்க்கு தராங்கன்னு தான் எனக்கு தெரியல. 1050 ரூபா போட்டிருக்குது, எப்படி 250 ரூபாய்க்கு தராங்கன்னு தெரியல. எப்படி இந்த கட்டுப்படி ஆகுது?
மக்கள் சேவைக்காண்டி 25 வருஷமா நாங்கள் இருக்கோம். 25 வருஷமா அது இந்த இது ஆரம்பிச்சு மக்கள் சேவை தீபாவளி இந்த வருஷம் சந்தோஷமா கொண்டாடணும். ஒரு ரூபாய்க்கு 250 ரூபாய்க்கு அள்ளி எரிஞ்சுக்கிட்டு இருக்கோம் தீபாவளி ஆஃபரா.
அப்பா இப்ப என்ன நீங்க வீடியோ பார்த்துட்டு வந்து கேட்பாங்க, அப்புறம் அப்படி இப்படி பார்த்த சொல்றாது
அதெல்லாம் கண்டிப்பா சொல்றோம். ஒரு வீடியோ போட்டோம்னா கரெக்டாக வீடியோவில் சொன்ன மாதிரி அப்படியே கடைக்குள்ள நாங்கள் கொடுப்போம்.
கொடுப்பீங்க. இப்போ இதே மாதிரி நிறைய கலெக்ஷன் இருக்கு நம்மள்ட்ட.
கண்டிப்பா
இப்ப வந்து அடுத்து பட்டு புடவையில காட்டுங்கண்ணே.
ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்கு.
சீர்காழி சுத்து வட்டாரத்துல இருக்கிறவங்களாம் பாத்தீங்கன்னா கண்டிப்பா நீங்க வந்து முத்து டெக்ஸ் வாங்க. இது எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா பழைய பஸ் ஸ்டாண்ட்ல காமராஜர் வீதிக்குள்ள இருக்குது முத்து டெக்ஸ்ன்னு. வெளில வந்தாலே பார்த்தாலே போதும், வெறும் போர்டு பேனருமா இருக்கும்.
வெறும் பொன்னியின் செல்வன் புதுசாக தான் இருக்கும்.
ஆமா, வந்தாலே இப்போ இங்க உள்ள பாத்தீங்கன்னா கடை உள்ள கூட்டமாவே இருக்கும். எனி டைம் உள்ள வந்தீங்கன்னா நீங்க உங்களுக்கு எது வேணுமோ நீங்க வந்து பிடிச்சதை வாங்கிட்டு போயிடலாம். இது ஏய் இங்க பாருங்க, 950 ரூபாய்க்கு பட்டு.
950 ரூபாலேருந்து ஸ்டார்ட் ஆகுதுண்ணே.
இந்த பட்டு தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்க. பாருங்க கலரை பாருங்க, பயங்கரமா இருக்குது. 950 ரூபாய்க்கு தராங்க, வேற லெவலுங்க. பாருங்க பட்டியை பட்டை பாருங்க, அப்படி பாருங்க. என்ன எக்கச்சக்கமா. ஏய் இது என்ன பட்டுண்ணே?
காட்டன் சாரி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா
காட்டன் அது பட்டு மாதிரியா இருக்குது பாக்குறதுக்கு. இது பட்டு கரெக்டானே கண்டுபிடிச்சிட்டேன் பாருங்க. இப்ப இது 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 காட்டன் சாரி எவ்வளோண்ணே?
காட்டன் சாரி வெறும் 1200 ரூபா தான் பாருங்க.
1200 ரூபா. இங்க பாருங்க, இதுக்கு ஏதாச்சும் ஆஃபர் உண்டா?
ஆமாம், கண்டிப்பாக ஆஃபர் உண்டு. ரெண்டு சேலை எடுத்தால் மூணாவது சேலை ஒரு ரூபா தான். அதே மாதிரி தான் கிடைக்கல.
அதே ஆஃபர் தான், அதே ஆஃபர். பாருங்க, இது பாருங்களேன், இது பார்க்கவே பட்டு மாதிரியே இருக்குண்ணே என் கண்ணுக்கு. காட்டன் சாரின்னு சொல்றீங்க, நம்ப முடியல. எப்பா இங்க பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, பியூர் காட்டன் இல்லைண்ணா?
பியூர் காட்டன் நல்லா இருக்கும். சேலையை பாருங்க, நல்லா இருக்கும். இதுலேயும் நிறைய கலர்ஸ் இருக்குது, டிசைன்ஸ் இருக்குது, கலெக்ஷன்ஸ்லாம் நிறையா இருக்குது. நல்லா இருக்குது. உள்ள வாங்க,
இப்போ வந்து வாங்குறவங்களுக்கு நல்லா உங்களுக்கு ஏத்த மாதிரி வாங்கிட்டு போயிடலாங்கிறீங்க.
கண்டிப்பாக இருக்கு வாங்க.
இப்போ அருமையா இருக்குங்க. இப்போ பட்டு இது எவ்வளோண்ணே அந்த பட்டு? கல் வச்ச பட்டு.
இந்த பட்டு பார்த்தீங்கன்னா இது வந்து மேரேஜ் சாரி. இது பேர் வந்து 2200 ரூபா. சரிங்களா? இது வந்து ஒரிஜினல் பட்டு.
இதுக்கு அந்த ஆஃபர் உண்டுங்களா?
இப்ப மாட்டினீங்க.
மேரேஜ்
இப்ப பட்டுக்கு உண்டா அந்த ஆஃபரு?
கண்டிப்பாக உண்டு. பட்டுக்கும் கண்டிப்பாக பட்டுக்கும் உண்டு.
பட்டுக்கு உண்டு.
4000 ரூபாய் சேலை எடுத்தாலும் ரெண்டாவது சேலை ஒரு ரூபா தான்.
எப்பா ஒரு ரூபா. இப்போ வந்து நம்ம 10,000 ரூபாயில ரெண்டு எடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்க, இன்னொரு இது 10,000 ரூபா கொடுத்துருவீங்களா ஃப்ரீயா?
கண்டிப்பாக கொடுப்போம்.
ஐயோ என்னங்க 10,000 ரூபாய் இது ஒரு ரூபாய்க்கு வாங்கிட்டு போயிடலாங்கிறாங்க.
பாருங்க,
இப்போ இங்க பாருங்க, பட்டு அப்படியே கலரை பார்த்தாலே தெரியும், மின்னு மின்னு மின்னுது அப்படியே. அருமையா இருக்கு பாருங்க, எப்படி சொலிக்குது பட்டு. அருமையான பட்டுங்க. இது எவ்வளவு சொன்னீங்க?
2200 ரூபா தான்.
இந்த பட்டு புடவை பாருங்க, 2200 ரூபா சொல்றாங்க. இதே மாதிரி இன்னொரு புடவை நீங்க எடுத்தீங்கன்னா மூணாவதா ஒரு புடவை பாத்தீங்கன்னா 1 ரூபா காசு கொடுத்தா போதும். இதே ரேட்டுக்கு உங்களுக்கு எந்த டிசைன் எந்த கலர் பிடிச்சிருக்கோ அதை நீங்க எடுத்துக்கலாம். பாருங்க, 1 ரூபா கொடுத்தா போதுங்க. ரெண்டு எடுத்துட்டு 1 ரூபா கொடுத்தீங்கன்னா இன்னொன்னு வந்து உங்களுக்கு வந்து கொடுத்துருவாங்க அப்படியே. பாருங்க, நமக்கு எந்த இப்ப நீங்க நான் எடுக்கிறேன், மூணாவதா ஒண்ணு தரீங்களா, அது நீங்களா தருவீங்களா இல்ல நானே பார்த்து?
உங்களுக்கு பிடிக்கிறத எடுத்துக்கலாம்.
இப்ப நமக்கு பிடிக்கிறது எது வேணா கலர் பார்த்து எடுத்துக்கலாம்,
நீங்கள் உங்களுக்கு பிடிக்கிற எந்த கலர் பிடிக்குதோ அந்த ரேட்டில் நீங்கள் எடுத்துக்கலாம்.
அந்த ரேட்ல எடுத்துக்கணும். அப்பா சூப்பர்ண்ணா.
ஒரு ரூபா தான்.
எவ்வளோண்ணா அது?
500 ரூபாயிலேருந்து இருக்குப்பா நம்மள்ட்ட சுடிதார் பார்த்தீங்கன்னா 500 ரூபாயிலேருந்து 5000 ரூபா வரைக்கும் சுடிதார் நம்மள்ட்ட இருக்குது.
500 ரூபாயில இருந்து 5000 வரைக்கும்.
5000 ரூபா வரைக்கும் இருக்குது.
பா இங்க பாருங்க, இதோட கலரை பாருங்க எப்படி இருக்கு.
ரெண்டு எடுத்தால் ஒன்று வந்து ஒரு ரூபா தான்.
ரெண்டு எடுத்தா ஒண்ணு வந்து 1 ரூபா.
ஓ ஆமாங்க, எல்லாத்துக்குமே ஆஃபர் உண்டு.
எல்லாத்துக்கும் இந்த ஆஃபர் உண்டு. பா இங்க பாருங்க, ஆஃபர் இல்லாத ஐட்டமே கிடையாது போல இருக்கு இதுல.
பாருங்கள், நிறைய கலெக்ஷன்ஸ்லாம் இருக்குது.
புது புது கலெக்ஷன் ஆன இந்த வருஷத்துக்கு பாருங்க.
ஆமாப்பா,
தீபாவளி புது கலெக்ஷன் வேணும்னா நீங்க நேரா இங்க வந்துடலாங்க. பாருங்க, கண்டிப்பா சொல்றாங்க, இந்த மாதிரி ஆஃபர் வந்து யாருமே கொடுக்க மாட்டாங்க. ரெண்டு Dress எடுத்தீங்கன்னா ஒரு ட்ரெஸ்ஸுக்கு வந்து 1 ரூபா கொடுத்தா போதும், மூணு ட்ரெஸ்ஸை நீங்க அழகா எடுத்துட்டு போயிடலாம். அந்த மாதிரி ஆஃபர், தீபாவளி ஆஃபர் அதிரடியை விட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்ப வெளில பார்த்தாலே தெரியும், இவங்களை பத்தி தான் பேசிட்டு இருக்காங்க. இந்த தெரு ஃபுல்லா 1 ரூபாய்க்கு Dress 1 ரூபாய் வெளில வரும்போதே நம்ம பார்த்தோம். ஆனா உண்மையா 1 ரூபாய்க்கு Dress தராங்களா என்கிட்ட கேட்டுட்டு போறாங்க. நானே இல்லடா தம்பி போய் பார்க்கணும் தான் சொன்னேன். உண்மையா சொல்றேன், ரெண்டு Dress எடுத்தீங்கன்னா ஒரு ட்ரெஸ்ஸுக்கு 1 ரூபா கொடுத்தா போதும். உண்மையாவே இவங்களோட ஆஃபர் வேற லெவலு. சீர்காழி சுத்து வட்டாரத்துல இருக்கிறவங்க ஃபுல்லாவே பாத்தீங்கன்னா திருமலா வாசலே, அப்புறம் இந்த சைடு பாத்தீங்கன்னா தொடுவா கிடுவா இல்லை எங்க இருக்கிறவங்க சரி, எல்லாருமே இங்க வந்தீங்கன்னா கண்டிப்பா வந்து தீபாவளிக்கு வந்து பாத்தீங்கன்னா கம்மி ரேட்லயே உங்களுக்கு சிறப்பான Dress எடுத்துட்டு போயிடலாம். தீபாவளியும் நல்லா ஜாலியா சூப்பரா கொண்டாடிடலாங்க. அந்த மாதிரி ஆஃபர்ல ஓடிட்டு இருக்குது. கண்டிப்பா வாங்க, முத்து டெக்ஸ் வாங்க. இது எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா சீர்காழி பழைய பஸ் ஸ்டாண்ட்ல காமராஜர் வீதியில இருக்குது. காமராஜர் வீதியில வந்து பார்த்தாலே தெரியும், வெளியில ஃபுல்லாவே வந்து பேனர் போர்டு இருக்குது முத்து டெக்ஸ்னு. உள்ள நீங்க நேரா வந்தா போதும், உங்களுக்கு எந்த Dress யாருக்கு வேணுமோ எல்லாருமே அவங்களே கூட்டிட்டு போய் காட்டி உங்களுக்கு சிறப்பா சூப்பரா பண்ணுவாங்க. அது மட்டும் இல்ல, நம்ம சேனல்ல இருந்து வந்தீங்கன்னு சொன்னீங்கன்னா அவங்களுக்கு வந்து கண்டிப்பா வில்லேஜ் ஃபுட் சஃபாரி சேனல்ல இருந்து பார்த்துட்டு வந்தோம் அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா கண்டிப்பா வந்து டிஸ்கவுண்ட் பண்ணி தரேன் அப்படின்னு அண்ணன் வந்து சொல்லியிருக்காப்ல. பண்ணுவீங்களா என்ன டிஸ்கவுண்ட்?
கண்டிப்பாக பண்ணி தரோம்.
ஆமா, சூப்பர். கண்டிப்பா நீங்க வாங்க, முத்து டெக்ஸ் வாங்க, உங்களுக்கு எந்த Dress வேணுமோ அள்ளிட்டு போங்க.
முத்து டெக்ஸ், முத்து டெக்ஸ், முத்து டெக்ஸ், நம்ம சீர்காழியில நல்ல கடை முத்து டெக்ஸ். முத்து டெக்ஸ், முத்து டெக்ஸ், முத்து டெக்ஸ், நம்ம சீர்காழியில நல்ல கடை முத்து டெக்ஸ். காமராஜர் வீதியில நடுவுல தான் இருக்குதுங்க. சீர்காழி நகரினிலே நல்லதொரு கடைதாங்க. காமராஜர் வீதியிலே நடுவுல தான் இருக்குதுங்க. சீர்காழி நகரினிலே நல்லதொரு கடைதாங்க. வானவில்ல போல நல்ல வண்ண வண்ண டிசைனுங்க, எண்ணங்களை போல நல்ல விதவிதமாயிருக்குங்க. முத்து டெக்ஸ், நம்ம முத்து டெக்ஸ். வானவில்ல போல நல்ல வண்ண வண்ண டிசைனுங்க, எண்ணங்களை போல நல்ல விதவிதமாயிருக்குங்க. முத்து டெக்ஸ் தீபாவளி.